நல்ல புசு புசுன்னு உளுந்த வடை, அதுக்கேத்த சட்னி. மருமக நல்லா தான் உளுந்த வடைய சுட்டிருக்கா. ஆம், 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 ஆம்.
ஒரு தட்டு நிறைய வடையா?
ஆம், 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 ஆம்.
ஏம்மா இத்தனை வடைய வச்சு தின்னுட்டு இருக்கிய? வயித்துக்கு பிடிக்காம ஆயிட்டுனா? வயசுக்கு ஏத்த மாதிரி சாப்பிடுமா. திடீர்னு வயித்துக்கு பிடிக்கலன்னு ஆஸ்பத்திரி தானே ஓட வேண்டியிருக்கு.
சும்மா இருல, இதுக்கு 10 தட்டு வடையை திம்பேன் நான் முன்னாலலாம். இப்ப வயசாச்சு போச்சா, அதனாலதான் ஒரு தட்டு வடையை தின்னுட்டு இருக்கேன். அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் செய்யாது, பேசாம உட்காரு போ. சின்னத்துரை, யார் மக்களே போன் அடிக்கா?
தங்கச்சி தாம்மா போன் அடிக்கா. தங்கச்சி நல்லா இருக்கியாம்மா? உன் மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? உன் மாமியாரெல்லாம் எப்படி இருக்காவோ?
ஏதோ இருக்கன்னே. எல்லாம் சின்னதுரை, கொண்டு அந்த போனை எல்லாரும் கேட்க மாதிரி ஸ்பீக்கர்ல போடு, அப்பதானே நானும் கேப்பேன். மக்களே, ராதிகா எப்படிமா இருக்க? என்னத்த சொல்லுமா, ஒரு வாரங்கிட்ட ஆச்சு தீபாவளிக்கு அப்புறம் நல்ல சோறு தின்னு. அது இருக்கட்டும், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
தங்கச்சி, அண்ணி ஒரு தட்டு வடை சுட்டு கொடுத்தா, ஒரேடியா வச்சு நல்ல ரவுண்டு கட்டிட்டு இருக்கா சட்னியோட.
தங்கச்சி கரெக்டா இருந்து போன் வந்தாச்சா? இன்னைக்கு என்னென்ன கூத்துலாம் நடக்க போதோ தெரியல.
எம்மா, வயசு தகுந்தபடி தின்னு, கண்டதையும் கழியும் நீ தின்னுட்டு கிடக்காத. உனக்கு என்ன, அண்ணிக்காரி நல்லா சுட்டு சுட்டு தாரா, நல்லா தின்னுட்டு இருக்க. இங்க என் மாமியாக்காரி எனக்கு ஏதாவது செஞ்சு தாராளா? தீபாவளி அன்னைக்கு நம்ம வீட்டுல விருந்து சாப்பாடு சாப்பிட்டது, அதுக்கப்புறம் வெறும் ரசமும் துவையலும் தான் வச்சு போடுதா, அதையும் நான் தின்னுட்டு கிடக்கேன். என்னத்த சொல்ல, எல்லாம் என் தலை எழுத்து. இப்படி ஒரு வீட்டுல கொண்டு என்ன தள்ளிட்டியே.
ஏன், நானும் இந்த வீட்டுல மருமக தான். நான் தானே இவ்வளவு நேரம் எல்லா வேலையும் செய்தேன். அதே மாதிரி செய்து எடுத்து திங்க வேண்டியதானே? மாமியார் இந்த வயசுலயும் செய்து கொடுப்பாளாம், இவ உட்கார்ந்து திம்பாளாம். நல்லா இருக்குல்ல பொழப்பு? ஆளுக்கு ஒரு நியாயம். இந்த நியாயத்தெல்லாம் எங்க போய் கொண்டு தொலைக்க?
என்னம்மா சொல்லுத? உன் மாமியாக்காரி உனக்கு ஒழுங்கா சோறு போட மாட்டாங்களா? அடி பாவி, என் பிள்ளைக்கு நல்ல கவனிப்பு கவனிக்க மாட்டாங்களே, அதான் இப்படி 10 கிலோ கிட்ட மெலிஞ்ச மாதிரி இருக்கியம்மா.
ஏம்மா, போன்ல தானே பேசிட்டு இருக்க, உனக்கு எப்படி தெரியும் அவ 10 கிலோ மெலிஞ்ச மாதிரி இருக்கான்னு? அவ சொல்லவும் இல்ல. போன வாரம் தானே வந்துட்டு போனா, நல்லதானே இருக்கா?
அட போல இவன, உனக்கு என்னெல்லாம் தெரியும்? எனக்கு நல்லா தெரியும் என் பிள்ளைய பத்தி. சும்மா கிடல. அம்மா, நீ இனிமே அந்த வீட்டுல இருக்காண்டாம்மா. ஒரு 10 நாள் இல்லைன்னா ஒரு மாசம் வந்து நம்ம வீட்டுல இருந்து நல்ல கறியும் சோறு ஆக்கி தின்னு போட்டு கொஞ்சம் உடம்பு தேத்திட்டு உன் மாமியாரி வீட்டுக்கு போனா போதும். அங்க இருந்தான்னு வச்சுக்க, உன் மாமியாரி சோறும் போட மாட்டா, ஒண்ணும் போட மாட்டா. சோத்த போடாமலே உன்னை கொன்னு போடுவா. நீ பேசாம அடுத்த டவுன் பஸ் வரும் பாத்தியா, அதை பிடிச்சி ஓடி இருந்துரு. அப்படி இல்லைன்னா உன் மாப்பிள்ளைட்ட பைக்ல கொண்டு விட சொல்லு என்ன. எம்மா, அவர் ஆபீஸ் போயிட்டாரே. ஆபீஸா? ஆபீஸ் என்ன ஆபீஸ்? ஒரு நாள் லீவு போட்டுட்டு உன்னை கொண்டு பைக்ல கொண்டு விட சொல்லு. அப்படியே மாட்டோம்னு சொன்னாரா அவர் மண்டையிலே ஒரு நங்கு நங்கு நங்குன்னு கொட்டு.
என்னது, மாப்பிள்ளையோ நங்கு நங்குன்னு மண்டையில கொட்டணுமா?
அதுக்கும் அடங்கலன்னு வச்சுக்கோ, கால் எடுத்து ரெண்டு சமுட்டு கொடு. சமுட்டுத சமுட்டுல சரியா வந்துருவாரு.
என் மாமியார் கிழவி மக கிட்ட மாப்பிள்ளைய காலை எடுத்து சமட்ட சொல்லி கொடுக்க நான் வாரேன். ஏத்தே.
இவ எப்ப வந்தா? நம்ம பேசுறதெல்லாம் போன்ல வேற சவுண்டா வச்சு போட்டோமே, எல்லாருக்கும் கேட்க முடியா? இவள கேட்டுட்டு இருந்திருப்பா போல இருக்கா. நான் இவ வெளியே போயிட்டான்னு நினைச்சிட்டல, நான் போக்குல பேசிட்டு இருக்கேன். ஆமா, இவளையா சமாளிக்க முடியாது. என்ன மருமோள, பாத்திரம்லாம் கழுவிட்டியா?
ஆமாத்தே, யாரையோ காலை எடுத்து சமட்டணும், கையால நல்ல நங்கு நங்கு நங்குன்னு தலையில கொட்டணும் அப்படிலாம் பேசிட்டு இருந்தியலத்தே, யார்டதே?
எல்லாத்தையும் நல்ல காது கொடுத்து கேட்டுட்டு இருந்து ஏன் தே ஏன் தேன்னு நல்லா நடிக்கா. வேற ஒண்ணு இல்ல மருமோள, எல்லாம் என் மாவட்ட தான் பேசிட்டு இருந்தேன். அவ மாமியாக்காரி நல்ல சோறு போட மாட்டேக்காளா மருமோள. நம்ம வீட்டுல கடைசியில தீபாவளி அன்னைக்கு தின்ன சோறு தானா, அதுக்கு ஒரு வெறும் ரசமும் துவையலுமா யார் திம்பா சொல்லு?
தே, நம்ம வீட்டுல நான் தான் மருமக. நான் வந்த நாள்ல என்ன சொன்னீங்க? நீ தான் எல்லாத்தையும் பொறுப்பா பாத்துக்கணும் மருமகளன்னு சொன்னீங்க. நான் உடனே எல்லாத்தையும் செய்து எடுத்து உங்களுக்கு தாரேன். நீங்களும் நல்ல வட்டச்சமணம் போட்டு உட்காந்து நல்லா தின்னுட்டு இருக்கிய. இப்ப கூட பாருங்க, ஒரு தட்டு வடையை வச்சு ஒன்னா தின்னுட்டு இருக்கிய.
அதுக்குன்னு
எதுக்கு தே மாமியார் கையை எதிர்பார்த்துட்டு இருக்கணும்? உங்க மக வீடு தானே. இனிமே நல்லா செய்து எடுத்து சாப்பிட வேண்டியதுதானே தே.
அதெல்லாம் அவளுக்கு தெரியும், நீ ஒன்னும் அட்வைஸ் பண்ண வேண்டாம்.
அது இருக்கட்டும் தே, உங்க மகளை நல்ல நங்கு நங்கு நங்குன்னு யாரத்தே கொட்ட சொன்னீங்க அந்த மண்டையில? மாமியாரையா?
சே, சே, மாமியார இல்ல மருமோள, மாப்பிள்ளையே தான்.
என்னது மாப்பிள்ளையவா?
ஏன் தெரியுமா மருமோள அப்படி சொன்னேன்? மாப்பிள்ளை பழைய டிவி ரிமோட் மாதிரி. பழைய ரிமோட் ஒழுங்கா வேலை செய்யலைன்னா என்ன செய்வோம்?
அதுக்கு தலையில நாலு தட்டு தட்டுவோம், உடனே கரெக்டா நம்பரை போட்டுருவோம்.
ஆ, அதே தான் மருமோள. நாலு தட்டு தட்டுனா பழைய ரிமோட்டை எப்படி வேலை செய்யுது, அதே மாதிரி தான் மாப்பிள்ளைக்கு நாலு தலையில தட்டு தட்டினோம்னா சரியா வேலை செய்வார்ல. அதுக்கு தான் ஒழுங்கா என் மவளை கூட்டிட்டு வருவார்ல இங்க. மாப்பிள்ளைக்கு லீவ் போட்டு வரலாம்ல மருமோள, அதுக்கு தான் நாலு தட்டு தட்டுனா அப்படியே லீவ் போட்டு ஓடி வருவார் மவளை கூட்டிட்டு.
இதே நல்ல புது ஐடியாலாம் சொல்லி தந்திருக்கேல. அப்ப நானும் எங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது உங்க மொவன் வரலன்னா நாலு என்ன 40 தட்டு தட்டி கூட்டிட்டு போலாமா தே?
அம்மா, நீனே கோர்த்து விட்டுருவ போலுக்கே என் பொண்டாட்டிட்ட. சும்மா என் பொண்டாட்டி அடிக்க அடிக்க வருவா. இப்போ கேட்கவே வேண்டாம்.
வந்து சேர்ந்தான் எனக்குன்னு. மருமோள, என் மவனால அப்படி நீ செய்யக்கூடாது.
இது என்னத்தே ஆளுக்கு ஒரு நியாயம்?
அது அப்படிதான் இந்த வீட்ல.
தே, உங்க காட்டுல இன்னைக்கு மழை பெய்யுதோ? எங்க காட்டுலயும் ஒரு நாள் அடமழை பெய்யும். அப்ப நான் பாத்துக்கிட்டேன்.